Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சாம்ப புராணத்தின் நான்காவது அத்தியாயம் மற்றும் ஐந்தாவது அத்தியாயம் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் காண இருப்பது பன்னிரண்டு மூர்த்தி, அதாவது துவாதச மூர்த்தியாகும். பிருகத்பலன் வசிஷ்டரிடம், மகரிஷியே, சந்திரபாகா நதி தீரத்தில் சாம்பபுரத்தில் ஆதித்யனுக்கு ஆதிஸ்தானம் என்றீர்கள், சாம்பன் ஸ்தாபித்தான் என்றும் கூறினீர்கள், அது எப்படி என விவரித்து கூறுங்கள் என வினவினான். வசிஷ்டரும், அது சூரியனுக்கு ஆதிஸ்தானம்தான், அங்கு சாம்பன் பிரதிஷ்டை செய்தான், அதை விளக்கமாக கூறுகிறேன் கேள். உலக நாயகனான ஆதித்யன் ஆதியந்தம் இல்லாதவன், எல்லோருக்கும் மித்திரன் எனும் நண்பனாக உள்ள சூரிய தேவன் ஒரு சமயம் தவம் செய்தார். பிறப்பு இறப்பு இல்லாதவரும் பிரம்மஸ்வரூபியும் அழிவில்லாதவனுமான ஆதித்யன் நவ பிரஜாபதிகளையும் பலவகை பிரஜைகளையும் படைத்தார். அழிவில்லாத ஆயிரம் கிரணங்களை உடையவன் தானே பனிரெண்டு உருவம் எடுத்தார். இந்திரன், தாத்தா, பர்ஜன்யன், பூஷா, துவஷ்டா, அர்யமா, பகன், விவஸ்வான், விஷ்ணு, அம்சு, வருணன், மித்திரன் என்ற பனிரெண்டு உருவங்களால் இவ்வுலகையெல்லாம் வியாபித்திருக்கிறார். அவைகளில் முதல்வரான இந்திரன் என்ற மூர்த்தி ஸ்வர்க்கத்தில் தேவராஜனாகி தேவர்களை ஆள்கிறான். இரண்டாவதான தாத்தா என்ற மூர்த்தி பிரஜாபதி என்ற பெயர் பெற்று பலவகை உலகை படைக்கிறான். மூன்றாவது மூர்த்தியான பர்ஜன்யன் மிகவும் பிரசித்தமானவன். மேகத்தை படைத்தும் தனது கிரணங்களால் உலகிற்கு மழையையும் உண்டு செய்கிறான். நான்காவது மூர்த்தி பூஷா என்பவராவார். அன்னத்தில் கலந்து பிரஜைகளை போஷிக்கிறார். ஐந்தாவது மூர்த்தி துவஷ்டா என்பதாகும். அவர் வனஸ்பதியிலும் ஓஷதிகளிலும் இருந்து உலகத்தை காக்கிறார். ஆறாவது மூர்த்தி அர்யமா எனப்படுபவர். ஒவ்வொரு உடலிலும் வாயு சஞ்சாரம் செய்வதற்கு அனுகூலமாக இருக்கிறார். ஏழாவது மூர்த்தி பகன் என்பவராவார். பூமியிலும் பிராணிகளுடைய உடலிலும் தங்கியிருக்கிறார். எட்டாவது மூர்த்தி விவஸ்வான் எனப்படுவார். அக்னியிலிருந்து பிராணிகளுடைய அன்னத்தை பாகம் செய்வார்.
ஒன்பதாவது மூர்த்தி விஷ்ணு என்பது மிகவும் பிரசித்தமானது. அது எப்பொழுதும் தேவர்களது பகைவர்களை கொன்று தேவர்களுக்கு நன்மை புரிவதாக இருக்கிறார். பத்தாவது மூர்த்தி அம்சுமான் எனப்படுவார். அவர் வாயுவிடம் தங்கியிருந்து பிரஜைகளை சந்தோஷப்படுத்துகிறார். பானுவின் பதினோராவது மூர்த்தி வருணன் என பெயர் பெறுகிறார். அவர் தண்ணீரில் இருந்து எல்லா உலகங்களையும் காக்கின்றார். நீருக்கு இருப்பிடம் பெரும் கடலாகும். வருணன் அந்த நீரில் ஜுவலிக்கிறார். ஆதலால் சமுத்திரம் வருணாலயம் எனப்படுகிறது. பனிரெண்டாவது மூர்த்தி மித்திரன் எனப்படுவார். உலக நன்மைக்காக அது சந்திரபாகா நதி தீரத்தில் இருக்கின்றது. அது வாயுவை எடுத்துக்கொண்டு அன்பு நிறைந்த கண்களுடன் தவம் செய்கின்றது. பக்தர்களுக்கு பல வகையான வரங்களை தந்து அருள் புரிந்து கொண்டிருக்கிறது. முதலாவதான அந்த இடத்தில்தான் சாம்பன் மூர்த்தியை பிரதிஷ்டை செய்தான். அங்கு மித்திரன் இருப்பதால் அது மித்திரவனம் எனப்படும். பரமாத்மாவான சவிதா இங்ஙனம் பனிரெண்டு அம்சங்களால் உலகெல்லாம் வியாபித்திருக்கிறார். இங்ஙனம் துவாதச ஆதித்யரது தத்துவத்தை அறிந்தவனும் தினமும் இதை கேட்பவனும் படிப்பவனும் சூரிய உலகத்தில் பூஜிக்கப்படுவான் என்று இந்த நான்காம் அத்தியாயத்தின் நூற்பலன் கூறுகிறது என்று வசிஷ்டர் பிருகத்பலனின் கேள்விக்கு பதிலளித்தார். இத்துடன் துவாதச மூர்த்தி சரித்தம் எனும் நான்காம் அத்தியாயம் பூர்த்தி பெறுகிறது. தொடரும் நிகழ்வு மித்ரவனத்தில் மித்திரனது தவம் குறித்ததாகும். சூரிய வம்சத்து மன்னனான பிருகத்பலன் வசிஷ்டரிடம், குருவே, சூரியன் சனாதனனான ஆதிதேவன் என்கிறீர். வரனை நாடும் மற்ற சாமானிய மனிதரைப் போல் எதற்காக அவர் தவம் புரிந்தார் என்று வினவினார். அதற்கு வசிஷ்டர் பிருகத்பலனை நோக்கி இவ்வாறு கூறினார். ராஜன், இது மிக மிக ரகசியமான விஷயம். முன்னே நாரதருக்கு மித்ரர் இந்த விஷயத்தை பற்றி கூறினார். அதை நான் உனக்கு கூறுகிறேன், கேள். துவாதச ஆதித்யர்களை பற்றி உனக்கு கூறினேன் அல்லவா? அவர்களில் மித்திரர் வருணன் என்ற இருவர்களே தவம் செய்தனர். மேற்கு கடற்கரையில் வருணன் தண்ணீரை மாத்திரம் உண்டு தவம் செய்தார். மித்திரன் மித்திர வனத்தில் வாயுவை மட்டும் குடித்து கொண்டு தவம் புரிந்தார். எல்லா உலகங்களிலும் சஞ்சாரம் செய்து வந்த நாரத முனிவர் ஒரு சமயம் மேருமலையின் சிகரமான கந்தமாதனத்திலிருந்து இறங்கி பூவுலகத்தில் சஞ்சரித்தார். மித்ரன் தவம் செய்யும்படியான மித்ரவனத்திற்கு வந்தார். மித்திரன் தவம் செய்வதைக் கண்டு ஆச்சரியமடைந்தார். இவரல்லவா உலகை படைப்பவர், அழிவில்லாதவர், சனாதனன், மூ உலகையும் ஓரம்சத்தால் தரிக்கிறார். எல்லா தேவர்களுக்கும் தந்தை இவரே, தேவர்களில் சிறந்தவர். எந்த தேவனை எந்த பித்ருக்களை நாடி இவர் தவம் செய்கிறார் என பல வகையாக யோசித்து அவர் அருகே சென்று அவரை வணங்கிக் கேட்டார். வேதங்களும் புராண இதிகாசங்களும் மற்ற வேத அங்கங்களும் நீர் பிறப்பற்றவர், அழியாதவன், சாஸ்வதமானவன், தாத்தா, பெரிய பூதங்களாக திகழ்பவர், ஒப்பு உயர்வற்றவன், சென்றது நடக்கின்றது இனி வரப்போவது எல்லாம் உம்மிடத்திலிருந்தே தோன்றுகின்றன. நான்கு ஆசிரமங்களும் பலவகை ரூபமுள்ள உம்மையே பூஜிக்கின்றன. நீரே எல்லோருக்கும் சாஸ்வதமான மாதா பிதா தெய்வம் என்று கூறுகின்றன. அப்படியிருக்க நீர் யாரை நாடி எதற்காக தவம் புரிகிறீர் என தெரியவில்லையே என்று வினவினார். அதற்கு மித்திரன், நாரதரே, இது மிக ரகசியமானது, ஒருவருக்கும் சொல்லத்தகாது. ஆயினும் பக்திமானான உமக்கு கூறுகிறேன் என்று பின்வருமாறு கூறுகிறார். ஒவ்வொருவரிடமும் அந்தராத்மா மிக சூக்குமமாக இருக்கிறார். அவரிடம் ஐம்பொறிகளும் ஐம்பொறிகளுக்கான பூதங்களும் அணுகுவதில்லை. அவரை பிராணிகளின் க்ஷேத்ரஜன் என வேதம் கூறுகிறது. அவரே ஹிரண்ய கர்ப்பன், புத்தி எனவும் அழைக்கப்படுகிறார். ஓர் அம்சத்தால் மூ உலகையும் ஆத்மாவாக இருந்து காக்கிறார். உடலில்லாத இவர் ஒவ்வொரு சரீரத்திலும் வசிக்கிறார். ஆனால் யாதொரு கர்மாவும் அவரை தீண்டுவதில்லை. எனக்கும் உனக்கும் சகல உயிர்களுக்கும் அவர் சாட்சியாக இருக்கிறார். குணம் உள்ளவராகவும் குணமற்றவராகவும் அவரை எவரும் கிரகிக்கவில்லை. ஞானத்தால் மாத்திரம் அறியத்தக்கவர். எங்கும் கை கால்கள் உள்ளவர். எங்கும் கண்களும் சிரசும் முகமும் உள்ளவர். உலகில் எங்கும் காது உள்ளவர். எல்லாவற்றிலும் வியாபித்து இருக்கிறார். ஐம்பொறிகளுக்கும் முக்குணங்களுக்கும் இருப்பிடமான அவரது ரூபம் சர்வ இந்திரியமானது. ஆயிரம் தீபம் ஒன்றாக இருந்தால் எவ்வளவு ஒளி கொடுக்குமோ அவ்வளவு ஒளிமயமானவர்.
அவரை நாம் அறிந்துவிட்டால் அதைத் தவிர வேறு வஸ்து இல்லை என்பதை உணர்வோம். பிரளய காலத்தில் அவர் ஒருவரே இருப்பார். சிருஷ்டி காலத்தில் பல வஸ்துக்களாக இருக்கிறார். ஆனால் அசையும் பொருள்கள் அசையா பொருள்கள் அவரிடம் இல்லை. எல்லா பொருட்களாகவும் மாறிய அவரைத் தவிர வேறு ஒரு பொருள் இல்லை. அவரே பிரம்மத்திற்கு காரணமாக இருந்து சகல உலகையும் நடத்துகிறது. தேவ பித்ரு காரியங்களில் பூஜிக்கப்படுவது அது ஒன்றே ஆகும். அதை தவிர தேவர்களோ பித்ருக்களோ உலகில் இல்லை. அவர்தான் ஆத்மா, அறியத்தக்கவர். அந்த ஆத்மாவைத்தான் தவத்தால் பூஜிக்கிறேன். சொர்க்கத்தில் உள்ள சில தேவர்களும் அவரைத்தான் பூஜிக்கிறார்கள். அவரால் விரும்பிய பலனை பெறுகிறார்கள். பலவகை உருவமுள்ள தேவர்கள் அந்தந்த ஆசிரமத்தில் இருந்து பக்தியுடன் அவரை உபாசனை செய்கிறார்கள். அந்த அந்தராத்மா அவர்களுக்கு வேண்டிய சிறந்த பலனை தருகிறார். அவர் எங்கும் உள்ளவர். நிர்குணன் என நான் என்னையே உபாசிக்கிறேன். நாரதரே, ஏதோ அவரை பற்றி ரகசியமான ஒரு சிறு விஷயத்தை கூறினேன். பக்தியினால்தான் நீர் இதை கேட்டீர். புராணம் முதலியவற்றை இயற்றிய முனிவரும் தேவர்களும் பரமாத்மாவான திவாகரனையே உபாசிக்கின்றனர். நான் கூறிய இந்த சரிதத்தை சூரிய பக்தி இல்லாதவர்களுக்கு கூறக்கூடாது. இதை கூறுபவரும் கேட்பவரும் ஆதித்யனிடம் லயமாவர், சந்தேகமே இல்லை. இதை கேட்கும் நோயாளி நோய்கள் அகன்று சுகம் பெறுவான். யார் எதை விரும்புகிறாரோ அதை பெறுவர். நாரதர் கூறியபடியே நான் இதை உனக்கு உரைத்தேன் என வசிஷ்டர் பிருகத்பலனிடம் கூறினார். இத்துடன் சாம்ப புராணத்தின் ஐந்தாவது அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. நாளைய நிகழ்வில் சாம்ப புராணத்தின் ஆறாவது அத்தியாயம் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சாம்ப புராணத்தின் நான்காவது அத்தியாயத்தையும் ஐந்தாவது அத்தியாயத்தையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் நாம் ஆதவனுடன் நமது பயணத்தை தொடர்வோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.